துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த rahu ketu peyarchi என்ன பலன்களை தரப்போகிறது அப்படின்னா, தலைமை பதவிக்கு ஆபத்தை உண்டாக்குதல் போன்றவற்றையெல்லாம் தருவார். பிள்ளைகளுடைய முன்னேற்றம் போன்றவற்றில் பிரச்சனைகளை உண்டாக்கக்கூடியவர் இந்த ஐந்தாம் இடத்துல. ராகு ஐந்தாம் வீட்டில் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா, பெருஞ்சொத்து சேரும். நிறைய சொத்து வாங்க போறீங்க, சொத்து சொத்தா வாங்க. ஒரு விஷயம் புதுசா ஒன்று கிடைக்குது, ஒரு கார் போறீங்க, அந்த காரை விட இன்னொரு கார் நல்லா இருக்கு, வாங்கிருங்க. இந்த வருஷம் ராகு தரும் அற்புத பலன். குழந்தை விஷயத்துல வாத்தியார் புள்ள மக்கு, வைத்தியர் புள்ள சீக்குன்னா இந்த மாதிரி நிறைய தவறுகளுக்கு பெற்றோர்கள் காரணமா இருக்கீங்க. அவங்கள்ட்ட போய் சவால் விடாதீங்க. பிள்ளைகளுக்கு ஒண்ணுமே தெரியாது, கண்ணிலா குழந்தைகள் மாதிரி தான், அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. உலகெங்கிலும் இருக்கும் Bhakthi Info நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ramji. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து rahu ketu peyarchi palangal வருகின்ற மே பதினெட்டாம் தேதி நடக்கவிருக்கின்ற rahu ketu peyarchi palangal. ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திற்கும், கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்மத்திற்கும் பெயர்கிறார்கள். இந்த இரண்டு பெயர்ச்சிகள் என்பது மிக முக்கியமாக கருதப்படுகிறது. அவ்வகையிலே ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை நாம் பார்க்கவிருக்கிறோம். யாரெல்லாம் கோடீஸ்வர யோகம் பெறப்போகிறீர்கள், யாரெல்லாம் வெளிநாடு செல்ல போகிறீர்கள், யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யாருக்கெல்லாம் ரெண்டாவது திருமணமாக போகுது, யாருக்கெல்லாம் வந்து விபரீத ராஜயோகங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை ராசி ரீதியாக பார்த்து விடலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த rahu ketu peyarchi என்ன பலன்களை தரப்போகிறது அப்படின்னா, துலாம் ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்திலே வரக்கூடிய ராகுவும் பதினொன்றாம் இடத்திலே வரக்கூடிய கேதுவுமாக துவங்குகிறது இந்த நாள். பதினொன்றாம் இடத்து கேது என்பது எந்த விதமான பலன்களை தரும் என்றால், உங்களுக்கு பதினொ பதினொன்றாம் இடம் என்பது பாதகாதிபதி சூரியனுடைய வீடு. இந்த சூரியனுடைய வீட்டிலே கேது பகவான் வரும்பொழுது கேது என்ன பலன்களை தருகிறார்? சூரியன் என்ன பண்ணுவாரோ அந்த அந்த விஷயத்தை கேது பண்ணுவார். ஹிருதயம், மூளை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆபத்துகளை உண்டாக்குதல், தலைமை பதவிக்கு ஆபத்தை உண்டாக்குதல் போன்றவற்றையெல்லாம் தருவார், பிரச்சனைகளை உண்டாக்குவார். சில பேர் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் இப்படி தான் தொடர்ந்து என்ன பண்ணுவாங்க, நீ தான் அடுத்த டீம் லீடரு, நீ தான் அடுத்த ஹெட்டு அப்படிங்கிற மனசுக்குள்ள ஆசையை ஃபீட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் அந்த துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இது அப்படிதான். இது வந்து ஒரு ஜென்ம சாபம் மாதிரி. ஏன்னா பதினொன்று கூடிய சூரியன் பாதகாதிபதி என்பதால் பாதகாதிபதி என்பதால் உங்களுக்கு வந்து எப்போ பார்த்தாலும் வந்து அந்த தலைமை பதவிங்கிறது ஆபத்தாகவே இருக்கும். தலைமை பதவி கிடைக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆகிடும். ஸோ ஐந்தாம் இடத்து ராகு என்பது பிள்ளைகளுடைய எதிர்காலம், பிள்ளைகளுடைய முன்னேற்றம் போன்றவற்றில் பிரச்சனைகளை உண்டாக்கக்கூடியவர் இந்த ஐந்தாம் இடத்து ராகு. நிறைய பேர் ஐவிஎஃப், ஐயுஐ போன்ற விஷயங்கள்லாம் ட்ரை பண்ணுவீங்க. பட் ஆனால் அதில் குரு பார்வைப்பட்டு குரு சண்டால யோகம் ஏற்பட்டு கிடைக்க போகிறது. ஆனால் அதற்கு ஹடில்ஸ்.
ராகு ஐந்தாம் வீட்டில் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா பெருஞ்சொத்து சேரும். நிறைய சொத்து வாங்க போறீங்க, சொத்து சொத்தாக வாங்குவீங்க. சார் நான் ரெண்டு கிரவுண்டு இடம் வாங்கலான்னு போனேன் சார், அங்கே போய் பார்த்தா தான் எங்கள் அப்பா வந்து அவர் அவருடைய பிஎஃப் காசு ஒரு அஞ்சு லட்சம் கொடுத்தாரு சார், எல்லாமே சேர்த்து ஒய்ஃப் ஜுவல்ஸ் எல்லாம் வச்சு அங்கே இருந்த மீதி இருக்கிற ஒரு ஒன்றையும் சேர்த்து இப்போ மூன்றரை கிரவுண்டாக வாங்கிட்டேன் சார். வாங்கும் போது கஷ்டமாக இருக்கும் இந்த வருஷம், ஆனால் அதுக்கப்புறம் அடுத்தடுத்த வருடங்களில் அந்த இஎம்ஐ பழகிடும், இடமும் பெருசாக கிடச்சிரும். நன்றாக அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும் போது பயன்படுத்துங்க. நிறைய மிடில் கிளாஸ் இதை பார்க்குறவங்கெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க, இதை பார்க்குறவங்கெல்லாம் கீழே கமெண்ட்ல போடுங்க. நீங்கள் என்னமோ உங்கள் ஒய்ஃபுக்கு ஒரு பவுன் நகை வாங்க தான் போனீங்க, ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் தான் அது ஒன்று ஒன்றையாக மாறும். இது வந்து ஜென்ரல் நேச்சர், எல்லா மிடில் கிளாஸ் மக்களுக்கு இருக்கிற நேச்சர். இதுக்கு பதிலாக ஒரு ரெண்டு கிராம் எக்ஸ்ட்ரா இருக்குது வாங்கிடலாமா, இது எப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா, பரவாயில்ல. நம்ம என்ன பண்ணுவோம் உடனே, அது வாடகைக்கு வச்சுருந்த காசு பரவாயில்ல போட்டுக்கோ, ஏதாவது பண்ணிக்கலாம். அந்த நேரத்தில் அந்த சிரிப்பை அவங்க முகத்தில் பார்க்கணுங்கிறதுக்காக நமக்கு அந்த லிவரேஜ் தான் நம்ம லேண்ட்லேயும் பண்ணுங்கிறேன். லேண்ட்லேயும் அந்த லிவரேஜ் பண்ணுங்க. ஒரு விஷயம் புதுசாக ஒன்று கிடைக்குது, ஒரு கார் போகிறீங்க, அந்த காரை விட இன்னொரு கார் நல்லா இருக்குது, வாங்கிருங்க. இந்த வருஷம் ராகு தரும் அற்புத பலன். சில பேர் தகுதிக்கு மிஞ்சி வாங்குவீங்க. நம்ம இருக்கிற நிலைமைக்கு நமக்கு ஒரு கோடி கார் தேவையா கோபால்? நான் அப்படி சொல்லலை. அஞ்சுன்னு எதிர்பார்த்தீங்க, ஆறு வந்தால் பரவாயில்லங்கிறேன். உங்களால் தாங்க முடிஞ்ச லோடு தான். ஸோ அப்போ ஐந்தாம் இடத்து ராகு பகவான் உங்களுக்கு சொத்துக்களை தருகிறார். குழந்தை விஷயத்தில் வாத்தியார் புள்ள மக்கு, வைத்தியர் புள்ள சீக்குன்னா இந்த மாதிரி பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா யார் நிறைய படிக்கணும், அறிவாளி புள்ள அப்படிலாம் நினைக்கிறவங்க பசங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மார்க் கம்மியாக எடுப்பாங்க. ஏன்னா உங்களையே காலம் ரொம்ப நாளாக புகழ்ந்துக்கிட்டே இருக்கு அறிவாளி அறிவாளின்னு. ஸோ நம்ம பசங்களையும் அதே புகழ் ஒரு ஸ்ட்ரகிள்னா என்னங்கிறத காட்டுறதுக்காக அப்படி நடத்தும். அப்போ ஐந்தாம் இடத்துல ராகு பகவான் இருக்கும் பொழுது பிள்ளைகளை ஜாக்கிரதையாக கையாளுங்க. அடலசன்ஸாக இருக்கிறவங்க பசங்க, அதாவது பசங்க அடலசன்ஸாக இருக்கிறவங்களுடைய பெற்றோர் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, அவங்க தவறுகளை நீங்கள் சுட்டி காட்டும் போது அவங்க அவங்கள வருத்துறதா நினச்சிக்கிட்டு அவங்க தவறான முடிவுகள் எடுப்பாங்க. ஒரு கிணத்து விளிம்புல ஒரு குழந்தை நிற்கிது, இப்படி நிற்கிது, தள்ளி விட்டா அப்போ உள்ளே விழுந்துரும். எப்படி தள்ளி விட்டா உள்ளே விழுந்துரும். அப்போ அந்த கிணத்து விளிம்புல இருக்க குழந்தைகிட்ட நம்ம என்ன சொல்லணும்? யார் எங்கே நிற்கிறது, அங்கே நிற்கக்கூடாது அப்படி தன்மையாக பேசி அந்த குழந்தை திருப்பி சிரிக்கும் உங்களை பார்த்து. அப்படி வாரி அணைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வச்சு வெளுத்து வாங்கிக்கலாம். பட் ஆனால் அந்த நேரம் நீங்கள் பொறுமையாக கையாளணும். அந்த நேரத்தில் டேய்னீங்கன்னா போச்சு, அவ்வளோதான், கீழே விழுந்துரும். இந்த கிணத்து விளிம்பில் இருக்கிற குழந்தை அது இப்படி திரும்பி பார்க்குது, அது அழகாக அரவணைச்சு வீட்டுக்கு கீழே இறக்கிடணும். இப்போ ஐந்தாம் இடத்துல ராகு பகவான் இருக்கும்போது பிள்ளைகள், நான் அந்த பொண்ணை லவ் பண்ணுறேம்மா, அப்படியா, வெரி குட் ஜாப், சூப்பர், ஆமாம் அந்த பொண்ணு எப்படி இருக்கும் என்று பேசிக்கொண்டே சிரித்து இது நமக்கு தேவையாங்கிற மாதிரி உணர்த்திட்டிங்கன்னா அவனே போயிடுவான்.
இதை நம்ம அந்த நேரத்தில் பார்க்குறியா நான் யார் தெரியுமான்னீங்கன்னா, பார்க்குறியா நான் யார் தெரியுமான்னு ஊரை விட்டு ஓடி போயிடும் அப்புறம். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. நிறைய தவறுகளுக்கு பெற்றோர்கள் காரணமாக இருக்கீங்க. அவங்கள்ட்ட போய் சவால் விடாதீங்க. பிள்ளைகளுக்கு ஒன்றுமே தெரியாது, கண்ணிலா குழந்தைகள் மாதிரி தான், அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. அவங்கள்ட்ட சவால் விடும்போது என்ன ஆகும்னா, தன் சவாலை நிறைவேற்றி காட்டுற பேர் வழின்னு வாழ்க்கையை கெடுத்துப்பாங்க. ஸோ அதனால் ஐந்தாம் இடத்து ராகு பகவான் என்ன தருகிறார், பிள்ளைகளிடத்துல வளர்ப்பை மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. உண்மையிலேயே குழந்தை வளர்க்கவே தெரியாதுங்கிறதான் உண்மை. நம்மளெல்லாம் நம்ம அப்பா அம்மா நல்லா வளர்த்துனாங்க, நமக்கு வளர்க்கவே தெரியல, அதான் உண்மை. ஸோ அதெல்லாம் நம்ம அவங்கள்ட்ட இருந்து கற்றுக்கணும். பதினொன்றாம் இடத்து கேது அப்பாவுடைய உடல்நிலையில் ஆபத்தை கொடுப்பார். அதே மாதிரி ஹிருதயம் மற்றும் மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுப்பார். ஜாக்கிரதையா இருங்க. rahu ketu peyarchi palangal என்றாலே நம் மனதில் முதலில் நினைவுக்கு வருவது எல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான். ராகு, ஒரு பழமொழி உண்டு ஜோதிட சித்தாந்தத்திலே, ராகுவை போல கொடுப்பாரும் இல்லை, கேதுவை போல கெடுப்பாரும் இல்லை என்று சொல்வார்கள். இந்த ராகு பகவான் வந்து கொடுப்பதிலே அசுர தயாநிதி என்று பெயர் எடுத்தவர். அசுர தயாநிதி அப்படின்னா என்னன்னா, எதையுமே அள்ளி கொடுக்கும் குணமுடையவர் ராகு. அதனால தான் அவர் அப்போ அந்த பேரோட சொல்கிறோம். போகாதிபதி என்று ஜோதிட சாஸ்திரத்தில் அழைக்கப்படுகிறார். போகாதிபதினா என்னன்னா, சிற்றின்பங்கள் மொத்தத்தையும் தருவதே இந்த ராகு தான். ஒரு மனிதன் ஒரு வாழ்க்கையிலே சந்தோஷ சுகங்களை எல்லாம் அனுபவிக்கிறான் என்றால் அதற்கு ராகு தான் காரணம். இந்த ராகு வரும்பொழுதுதான் ஒரு மனிதன் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற பீரியட்ஸ் எல்லாம் இந்த பீரியட் தான். ஸோ கேது அப்படின்னு பார்த்துட்டிங்கனாலே அதை பற்றி தனியாக இன்ட்ரோடக்ஷன்லாம் எதுவும் தேவையில்லை. கேது பகவான்னாலே நமக்கு தெரியும், தண்டனை கடவுள்னு பேர். கேது வந்தால் ஞானகாரகன், மோட்சக்காரகன் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் அழைக்கப்படுகிறார். இந்த கேது எந்த இடத்தில் இருக்கிறாரோ அல்லது ராகு எந்த இடத்தில் இருக்கிறாரோ அவர்களுக்கென்று ஒரு பண்பு கிடையாது. இதுதான் அடிப்படை. அவர்கள் எந்த இடத்தில் இருக்கிறார்களோ அந்த பாவகத்தினுடைய தன்மையை தங்களுடைய தன்மையாக நினைத்து கொண்டு அவர்கள் செயல்படுவார்கள். அந்த பாவகத்தினுடைய தன்மையை ஏற்றுக்கொள்வார்கள். ஏற்றுக்கொண்டு அதை திறம்பட செய்வார்கள். ராகு என்ன பண்ணுவார்? அதில் வெற்றி கொடுப்பார். கேது என்ன பண்ணுவார்? அதுக்குரிய தண்டனைகளை தருவார். ஸோ ரெண்டும் காம்பினேஷனாக நடக்கும். இந்த கேதுனால வரக்கூடியது தீமை, அதனால தான் கேதுவை போல கெடுப்பார் இல்லைன்னு சொல்றது. அப்போ ராகுவை போல கொடுப்பார் இல்லைன்னு சொல்றது. இந்த வருடம் கும்பத்தில் வரக்கூடிய ராகு பகவான் கும்பராசிக்காரர்களுக்கு, விருச்சிகராசிக்காரர்களுக்கு, சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் கடுமையான பீடையை உண்டாக்குகிறார். ஏன் அப்படின்னா, சிம்மராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடமாகப்பட்ட கலத்திரஸ்தானத்திலே ராகு வருகிறார். குடும்பங்களுக்குள்ள சண்டை, பிரிவு போன்றவற்றை உண்டு பண்ணுவார். கும்பராசிக்காரங்களுக்கு உடம்புலே உட்காந்துருக்கார். அப்போது உடல் அளவில் வந்து சிற்றின்பத்தின் மேலே நாட்டம், மோகம், வெளிநாட்டு பயணம் எல்லாத்தையும் தருவார். பல குடும்பங்கள் பிரிந்து அழிவதே எதனால் அப்படின்னா போகத்தினால தான். போகம்னா என்னென்னா, ஃப்ரெண்ட்ஸ் கூட அப்படியே சுற்றுறது, இந்த மாதிரியான மது மாது மேலெலாம் இன்ட்ரெஸ்ட் வர்றது, இதெல்லாம் வந்து எதுக்காகன்னா அந்த ராகு தருகின்ற போக பலன்கள். விருச்சிகராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்து ராகுன்னு வரும்பொழுது நல்ல பெயர் கெடும். நல்ல பெயர் கெடுறதுன்னா என்ன அப்படின்னா, நான் பாட்டுக்கு நல்லா தான் பழகிட்டு இருந்தேன், சும்மா பேசிகிட்டு இருந்தேன், ஆனால் எனக்கு ஏன் இப்படி ஒரு கெட்ட பேர் வந்துன்னு தெரியல போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்பட போகிறது. அதனால் ராகுனாலே எல்லாருக்கும் பயம். பேரை கெடுக்கிற தெய்வம்னா அது ராகு தான். அதே நேரத்தில் கேதுன்னா எப்படி பயம்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நான் வந்து உடம்பை பார்த்துக்கவே இல்லை சார், வயிற்றுக்கு ஒவ்வாத உணவுகளெல்லாம் சாப்பிட்டேன், தப்புன்னு தெரிஞ்சுமே பண்ணேன் அப்படின்னா கேதுவுடைய பீரியடில் மிக கடுமையான விளைவுகளை அனுபவிக்கணும். இந்த கேது என்ன பண்ணுறார் அப்படின்னா, உங்களுக்கு சிம்மத்தில் வரு வருகின்ற இந்த கேது சூரிய சந்திரர்கள் வீட்டில் ராகு கேதுக்கள் ரொம்ப மோசமாக செயல்படுவாங்க. சிம்மத்தில் வருகின்ற கேது மிகவும் உக்கிரமான பலன்களை எல்லோருக்கும் தரப்போகிறார். அது எந்த இடமா இருந்தாலும் சரி, அந்த அந்த இடத்துக்குரிய தண்டனைகளை தருவார். ஆகையினாலே ராகுக்கு அதிபதியாகப்பட்ட அம்பாளை வழிபடணும் பிரச்சனைக்குரியவர்கள். கேதுவுக்கு அதிபதியாகப்பட்ட பிள்ளையாரையும் பிரத்யங்கரா தேவியும் வழிபடுவது இவர்கள் இருவருடைய தாக்கத்திலிருந்து நம்மை குறைப்பதாக அமையும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் துவங்கப்பட்டிருக்கிறது. மலேசியாவில் இருக்கிறவங்கெல்லாம் நேரடியாக என்னை பார்க்கலாம், புக் பண்ணிக்கலாம். வார வாரம் வருகிறேன். விஷ் விஷ்ணுமாயா ஹோமங்கள் எல்லாம் உங்களுக்கு செய்து தருகிறேன். நேரடியாக ஒவ்வொரு வாரமும் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.